Liya, இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன கத்துக்கிட்ட, என்ன படிச்சீங்க?
ம் அப்பா, நான் இன்னைக்கு ஒரு எறும்பு ஒரு புறா கதையை கத்துக்கிட்டப்பா.
எறும்பும் புறா கதையுமா?
ம்
ஆ, தெரியுமா உனக்கு?
ம்
எனக்கு சொல்லி கொடுப்பாங்களா?
ஒரு ஊர்ல ஒரு எறும்பு புறாவும் இருந்துச்சாம்மா. அப்பா, நான் சொல்ல சொல்ல நீனும் சொல்லுப்பா.
சரி, நான் சொல்றேன். சரி.
ம்
ம்.
ஒரு ஊர்ல ஒரு எறும்பு புறாவும் இருந்துச்சாம்மா.
ஒரு ஊர்ல ஒரு எறும்பும் புறாவும் இருந்துச்சு.
அந்த எறும்புக்கு தண்ணி தாகம் அடிச்சப்ப ஒரு ஆறுக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக போணுச்சாம்மா.
அந்த எறும்புக்கு தண்ணி தாகம் அடிக்கிறதால அந்த ஆத்துல தண்ணி குடிக்கிறதுக்கு போணுச்சு. ஆ.
தெரியாம தண்ணி குடிக்கும்போது தவறி விழுந்துருச்சாம்மா.
ஆ, தெரியாம தண்ணி குடிக்கும்போது அந்த தண்ணியில வ- தவறி விழுந்துருச்சு.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க தண்ணியில கத்திக்கிட்டே ஆறு அடிச்சுட்டு போகும்போது அந்த புறா அந்த புறா த- இலைய போட்டு காப்பாத்திருச்சாம்மா.
ஆ.
இலைய ம் ம் அந்த புறா பார்த்துட்டு இலைய பிச்சு போட்டுச்சாமா.
எறும்பு கத்திட்டே போணுச்சா தண்ணியில, காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லி. அப்புறம்
எறும்பு எறும்பு அந்த புறா எறும்பு புறா வந்து அந்த எறும்பை ஏறிக்க சொன்னிச்சாமா மேல.
ஆ, புறா வந்து ஏறிக்கு சொல்லிடுச்சு. இலைய வந்து தண்ணியில பிச்சு போட்டு ஆ, புறா வந்து ஏரிக்கு ஏரிக்குன்னு சொல்லிடுச்சு.
ஏறி
ஆ.
கடைசியில அந்த எறும்பு கரை ஓரத்துக்கு போய் சேர்ந்துருச்சாம்மா.
எப்படி போணுச்சு?
இலையில அடிச்சுக்கிட்டே போகும்போது போயிருச்சு அம்மா.
ஆஹா, சரி சரி. அஹ் இலை மேல ஏறிக்கிச்சா எறும்பு?
ம்
சரி சரி. ஆ.
அடுத்து வேட்டைக்காரன் வந்தா வேட்டைக்காரன் புறா அம்மா வச்சு சுடுறதுக்கு வந்தப்ப எறும்பு பார்த்துட்டு ஸ்பீடா ஓடி காலை கடிச்சதுனால எ- எறும்பு தப்பிச்சிச்சு, புறாவும் தப்பிச்சிருச்சு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா,
என்ன தெரியுது இந்த கதையில இருந்து? என்ன தெரியுது?
நம்மளுக்கு ஒரு ஆபத்து வரும்போது ந- அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது ந- நம்ம உதவி செஞ்சாலும் நம்மளுக்கு ஒரு ஆபத்து வரும்போது நம்ம உதவி செய்வாங்க.
நமக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது உதவி செஞ்சோம்னா
நம்மளுக்கு ந- ஒரு ஆபத்து வரும்போது அவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்க.
அப்படியா? அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. Super super super, very good.